கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இலக்கை நோக்கி ஓடுவோம். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, எந்த சுமையையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியுடன் ஓடுவோமாக. பிரியமானவர்களே, நீச்சல் பந்தயத்தில் ஓடுகிற ஒருவன் தனக்கு முன் இருக்கின்ற தண்ணீரை எவ்வளவு வேகமாக பின்னே தள்ளுகிறானோ அந்த அளவு வேகமாய் முன்னேற முடியும். வானத்தில் பறக்கின்ற விமானம் தனக்கு முன்னிருக்கின்ற காற்றை பின்னால் தள்ளுகிறது. அதனால் அது முன்னோக்கி செல்கிறது. அதே போன்றும் நாம் விசுவாச ஓட்டத்தில் முன்னேற வேண்டுமென்றால் நமக்கு முன்னிருக்கும் பாவம், பகையுணர்வு, எரிச்சல், வைராக்கியம், வெறுப்பு ஆகியவற்றை நம் வாழ்விலிருந்து பின்னோக்கி தள்ள வேண்டும். இதுதான் விசுவாச வாழ்வின் மந்திரம். இவற்றை பின்னோக்கி தள்ளுவதற்கு பதிலாக அதிலே கைகளை போட்டு அடித்து கொண்டிருந்தால் நாம் அதிலே மூழ்கி விடுவோம். நீச்சல் அடிக்கிறவன் தண்ணீரை தள்ளுவது போல விசுவாச ஓட்டத்தில் ஓடும் நாம் பாவத்தை தள்ள வேண்டும். நீந்துகிற நாம் தான் தள்ள வேண்டுமே தவிர நமக்காக யாரும் உதவி செய்ய முடியாது. நீந்துகிறவன் மட்டுமே முன்னேற முடியும். அன்பானவர்களே, நாம் விசுவாச ஓட்டத்தில் எந்த அளவு இருக்கிறோம்? சற்று சிந்தித்து பார்ப்போம். கணுக்கால் அளவிலும் முழங்கால் அளவிலும் இருந்தால் முழுமை பெறாது. நாம் நீச்சல் ஆழத்திற்கு முன்னேற வேண்டும். நாம் முன்னேற தடையாயிருக்கும் பாவங்களை பின்னோக்கி தள்ள வேண்டும். இறைவன் நமக்கு வைத்திருக்கும் விசுவாச ஓட்டத்தில் மன உறுதியுடன் ஓடுவோம், ஜெயம் பெறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் எந்த பாவத்தையும் பற்றி கொள்ளாமல் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாச வாழ்வில் நாங்கள் முன்னேற எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.